ஒரே மந்தை, ஒரே மேய்ப்பர். இந்த தொழுவத்தில் உள்ளவைகளல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு. அவைகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கும். அப்பொழுது ஒரே மந்தையும் ஒரே மேய்ப்பனும் ஆகும். யோவான் பத்து பதினாறு. நல்ல ஆயராம் ஆண்டவர் இயேசு தம் ஆடுகளை அறிந்திருக்கின்றார், அவைகளை அன்பு செய்கிறார். இந்த வரிசையில் கொட்டிலை சேராத வேறு ஆடுகள் குறித்து ஆண்டவரின் ஏக்கம் இங்கு வெளிப்படுவதையும் நாம் காண்கின்றோம். கொட்டிலுக்கு வெளியே உள்ள ஆடுகளையும் தாம் நடத்தி செல்ல வேண்டும். அவைகள் தம் குரலுக்கு செவி சாய்க்க வேண்டும். இதன் தொடர்ச்சியாக ஒரே மந்தையும் ஒரே ஆயரும் என்ற நிலை உருவாக வேண்டும் என்ற ஆவல் இங்கு அழுத்தமாக தொனிக்கின்றது. இத்தகைய ஆண்டவரின் அளவற்ற அன்பின் வெளிப்பாடுகள் இனம், சமயம் போன்ற எல்லைகளையும் கடந்து அனைவரும் ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்ற அறைகூவலை விடுக்கின்றது. நல்ல ஆயராம் ஆண்டவர் இயேசுவின் திருப்பணி அணுகுமுறைகள் அவரது எல்லை கடந்த அன்பை உலகிற்கு உணர்த்தியது. சமய இன வேறுபாடு இன்றி அனைத்து மக்களையும் ஒன்றிணைக்கும் உயர்ந்த எதிர்நோக்கை அவர் கொண்டிருந்தார். பிற சமயத்தவருடன் விரிந்த மனநிலையுடன் உரையாடினார். அன்பு உள்ளத்துடன் உறவாடினார். மனதார பாராட்டினார். பிற சமயத்தவரும் கடவுளின் மீட்பின் திட்டத்தில் உள்ளனர். யூதருக்காக மட்டுமல்ல, அனைவரின் வாழ்விற்காகவும் மீட்பிற்காகவுமே ஆண்டவர் இயேசு தம்மையே தியாகம் செய்தார். எனவே உலகில் அனைத்து மக்களும் கடவுளின் ஒரே மந்தையாக ஒன்றிணைய வேண்டும் என்பதை ஆண்டவரின் ஆவல் என்பது உறுதியாகின்றது. பல்சமய சூழலில் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதை தமது சொல்லாலும் செயலாலும் ஆண்டவர் உலகிற்கு எடுத்துரைத்துள்ளார். எனவே ஆண்டவரின் அடிச்சுவடுகளை பின்தொடரும் நாமும் அவரை போன்றே பிற சமயத்தவரை அன்புடன் மதித்து அவர்களுடன் உரையாடி நட்புறவு கொண்டு ஒரே மந்தையாய் ஒன்றிணைந்து வாழ அழைப்பு பெறுகின்றோம். செபம். நல்ல ஆயராம் அன்பு கடவுளே, உம்மை போலவே நாங்களும் உயர்ந்த உள்ளத்துடன் எல்லை தாண்டி அன்பு செய்ய உம்மருள் தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.